ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரிக்கு வளகாப்பு பயங்கரமாக ரெடி பண்ணுறாங்க. அப்போ பார்த்தோன்னா காவேரியும் விஜயும் சேர்ந்து என்ன செய்றாங்கன்னா, வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்தோடனே வீட்டில் அவங்க அம்மா அப்பா எல்லா பாட்டி எல்லாத்துட்டையும் கொடுக்குறாங்க காவேரி. உடனே பாட்டி வந்து, எதுக்குடி இவ்வளோ காசு போட்டு எடுத்திருக்க, அது வயசான காலத்தில் எதுக்குடி பட்டு சேலை அப்படின்றாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, ஏன் வயசானவங்க பட்டு சேலை கட்டக்கூடாதோ அப்படின்றாங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்றாங்க அந்த நான் காவேரியோட சித்திக்கு. அவங்க வந்து உடனே காவேரி அம்மாவுக்கு கோவம் வரும், எதுக்குடி அவங்களுக்குலாம் எடுத்த அப்படின்னுமே, இல்லைம்மா அவங்களும் இந்த வீட்டில் ஒரு ஆள் மாதிரி வேலை பார்த்துட்ருக்காங்க, அவங்கள எப்படி இது பண்ண அப்படின்னு சொல்லுமே. உடனே பாட்டி ஆமாம் அப்படின்றாங்க. உடனே பாட்டி ஆமான்னு சொன்னோன்னே உடனே காவேரி அம்மா பிடிச்சிக்கிட்டாங்க. ஆமாம் நான் அன்னைக்கே பார்த்தேன் கொடைக்கானலில் நான் சோர்ந்து போய் அவ்வளோ கவலையில் இருக்கேன், நீ போய் அங்கே போய் என்ன பேர் என்னன்னு விசாரிச்சிங்கல்ல, என்னதான் இருந்தாலும் பாசம் இல்லாமையா இருக்கீங்க அப்படின்றாங்க. அப்போல்லாம் இல்லடி அப்படின்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா காவேரி வந்து நான் கொடுக்குறேம்மா அப்படின்ற மாதிரி பாட்டியை போய் கொடுக்க சொல்கிறாங்க. பாட்டி என்னாலாம் முடியாதுன்றாங்க. உடனே காவேரி அம்மா சொல்கிறாங்க, நீயே போய் கொடு, ஆனால் ஒரு லிமிட் இருக்குது, அதுக்கு மேலே ரொம்பயும் போகக்கூடாது, சரியா புரியுதா அப்படின்றாங்க. உடனே காவேரி என்ன சொன்னாங்க, கங்கா நீயும் வா கங்கா அப்படின்றாங்க. உடனே கங்கா வந்து என்னம்மா அப்படின்னு, சரி நீ போயிட்டு வா, ஏன்னா ஒரு லிமிட்டு தான், ரெண்டு பேரும் ரொம்ப பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கங்கா வழக்கம் போல் இந்த மாதிரி அவர்லாம் எனக்கு ஒன்றும் செய்யலை வைக்கலை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நானும் பார்த்தேன்ல, அவர் வளகாப்பில் வெளுத்து வாங்கி தானே விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நம்ம ஃபங்க்ஷன் எப்படி நடக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.